Welcome back to Syed View and welcome back to another vlog. So guys, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அதுக்கு
இந்த vlog வந்து பார்த்தீங்கன்னாக்கா நோம்போடைய கடைசி நோம்பில் வந்து எடுத்தது. அந்த vlog வந்து என்னால் வந்து முன்னாடி போஸ்ட் பண்ண முடியலை. ஏன்னா நம்ம ஜாத்தா ரெஸ்டாரண்ட்டு, அதுக்கப்புறம் காமில் பாய் வீட்டில் விருந்து அப்படி இருந்ததுனால வந்து நம்ம அந்த வீடியோ கொஞ்சம் முன்னாடி போட்டதுனால ஸோ இந்த நோம்போடைய கடைசி வீடியோ வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்னால் இன்றைக்கி தான் வந்து போட முடிஞ்சிச்சு. ஸோ அதை தான் நான் வந்து முதல்ல உங்களுக்கு சொல்லிக்கிறேன். சரி வாங்க vlog continue பண்ணலாம்.
ஓகே, இப்போ நான் வந்து vlog வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஸோ இன்றைக்கி வந்து நான் எங்கே வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா மர்சா ஹைப்பர் மார்க்கெட்டுக்கு. அங்கே வந்து நிறையா ஆஃபர்ஸ் இதெல்லாம் போட்டிருக்காங்க. ஷர்ட் எடுத்தால் பெர்ஃப்யூம் ஃப்ரீயாக கொடுக்குறாங்க, பேண்ட் எடுத்தால் பெர்ஃப்யூம் ஃப்ரீயாக கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நண்பர்கள் எல்லாருமே வந்து போயிட்டு அந்த இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. அதுக்கு தான் இப்போ நான் வந்து வந்திருக்கிறேன். நான் வந்து பெருசாக ஒன்றும் வாங்க போகலை, சின்ன சின்ன இதை கொஞ்சம் கொஞ்சம் வாங்க போகிறேன். ஏதோ நமக்கு வந்து தோப்பு அடிச்சாச்சு. ஸோ அதனால் அதுக்குரிய அதுக்குரிய ஜாமான்களை மட்டும் வாங்கிக்கிட்டு அப்படியே வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ நான் வந்து மர்சாக்குள்ளே போக போகிறேன். ஓகேவா? அப்படியே பேக் கேமரா போட்டு போவோம். நமக்கு உள்ள க வீடியோ எடுக்கிறதுக்கு அளவுடு அங்கே உள்ள சூப்பர்வைசர், அங்கே உள்ள ஒர்க்கர்ஸ் எல்லாமே நமக்கு தெரியும். அப்படியே போயிட்டு போவோம்னா நான் உங்களுக்கு காட்டுறேன். ஓகே, போகலாம். ஸோ கைஸ், இங்கே பாருங்கள், என்ட்ரன்ஸ்லேயே வந்து போட்டிருக்காங்க ரமதான் பிக் ஆஃபர். சரிங்களா? ரமதான் கரீம் அப்படின்னு போட்டிருக்காங்க. நாளைக்கு ஈத் முபாரக் அப்படின்னு சொல்லிட்டு போடுவாங்க. மர்சா ஹைப்பர் மார்க்கெட்டு இது வந்து ஜே மாலில் இருக்கக்கூடிய மர்சா ஹைப்பர் மார்க்கெட்டு. அப்படியே நான் வந்து உள்ளே போகிறேன் பாருங்க. ஆமாம், நட்டா நடுவில் வந்து நிப்பாட்டிக்க ஜிஎம்சியை. போகிறான், எப்படி போவான்? நமக்கு உள்ளக்கா சின்ன இது இருக்கு, அதை போயிட்டு பார்த்து எடுத்துக்கிட்டு எப்படி போவோம். அபாயா கலெக்ஷன் போட்டிருக்காங்க பாருங்க. இன்னும் அபாயா தாங்க. இப்போ நம்ம வேறு நம்ம சூப்பர்வைசர் இருக்காரு பாருங்க. சரி, நம்ம வந்து வேலையை நம்ம போயிட்டு பார்ப்போம். நேராக மென்ஸ் செக்ஷனுக்கு போகணும். ஸோ இங்கே வந்து முசாலா பன்னெண்டு ரியால் போட்டிருக்காங்க. அப்புறம் பிளாங்கெட் இருபத்தொம்பது ரியாலு, டவலு ஒம்பது ரியாலு, பெட்ஷீட் இருபத்தஞ்சி ரியாலு போட்டிருக்காங்க. ஆறு ரியாலுக்கு பெர்ஃப்யூம் போட்டிருக்காங்க.
இங்கே நம்ம வந்து எப்போ வேணாலும் வந்து பர்ஃப்யூம் வாங்கிக்கலாம் கைஸ். சரி, குட்டி டாய்ஸு. हाँ भाई कैसे है?
ठीक है।
किधर है वो सुपरवाइजर, किधर है दूसरा सुपरवाइजर किधर है वो श्रीलंका वाला?
क्या सुपरवाइजर?
हाँ
श्रीलंका वाला उधर।
किधर? उधर है। நம்ம அந்த ஸ்ரீலங்கா சூப்பர்வைசரு மச்சான் ஒருத்தர் இருந்தார். மேன் டிஷர்ட் இங்கே இருக்குது. இந்த இருக்குது ஜலபியாக இருக்குது. இதெல்லாம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தொம்பது ரியால். ட்ராக் பேண்ட் இருபத்தஞ்சி ரியால். ஆனால் நல்லா இருக்குது துணி, மொசு மொசுன்னு நல்லா இருக்குது. இருபத்தஞ்சி ரியாலுக்கு நல்லா ஒர்த்து. இந்த இருக்குது பனியன். அங்கே வருங்க நம்மளால். सलाम वालेकुम, कैसा है?
वालेकुम अस्सलाम। ठीक है भैया, और कहाँ
<laughs> ठीक है। क्या देख रहे हैं?
टी शर्ट देख रहा।
वो अच्छा है ना, वो कलर वाला ले लो, अच्छा है।
कौन वाला?
कलर कलर है
कौन तुम्हारी पसंद है निकालो,
ये है ना।
तुम्हारी अपनी पसंद निकालो,
<laughs> ओ हाँ मुश्किल नहीं, ले लो।
आपकी तुम्हारी पसंद पहले का ये यही पसंद है।
<laughs> ए ले लो, अच्छा है ना वो,
चलो
कलर नहीं निकलता है।
फुल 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 वाला।
இங்கே நம்ம இந்த கத்தார் ஷாப்பிங்கில் வாங்குகிற அந்த பனியன் இருக்குமான்னு தெரிலங்க. அங்கே வாங்குகிற பனியனு கொஞ்சம் நல்லா குவாலிட்டியாக இருந்துச்சு. சரி, இங்கேயும் இருக்குது பனியன், பதினோரு ரியாலுக்கு இருக்குது. ம் எம்மு நமக்கு வர்றது எக்ஸல். அப்புறம் இந்த டிஷர்ட் இதெல்லாம் போட்டுருக்காங்க முப்பத்தொம்பது ரியாலுக்கு. தொப்பி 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 எவ்வளோ? இருபத் இருபது ரியால் தொப்பி. அப்படியே பேண்ட்டு இது கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருக்குது. அவ்வளோதான். குட்டீஸுங்களுக்குரிய லெகின்ஸு பதினெட்டு ரியாலு குட்டீஸுங்களுக்கு.
அப்படி இங்கிட்டு பார்த்தோம்னா டிஷர்ட் இருக்குது. சின்ன பசங்களுக்குரிய அந்த தோப்பு இது ஜலபியாக இருக்குது பாருங்கள், இது இருக்குது. அப்புறம் குட்டீஸுங்களுக்கு டிஷர்ட்டு அந்த அந்த ட்ரெஸ் இது எல்லாம் இருக்குது. அறுபத்தொம்போது ரியால். லேடிஸ் லேடிஸ் சம்மந்தப்பட்ட பேக்கு. பேக் வந்து ஹேண்ட் பேக் வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஸ்டிக்கரே காணோம், ரேட்டு ஸ்டிக்கரை எங்கெங்க டேக்கே காணோம். என்ன டேக்கே காணோம். எவ்வளோ தான் போட்டிருக்காங்க அபாயா கலெக்ஷன். அபாயா வந்து கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருக்குது. நூற்றி பதினஞ்சு ரியால், நூறு ரியால், நூற்றி பதினஞ்சு ரியால் இந்த மாதிரி இதெல்லாம் வச்சு வச்சுருக்காங்க. நூற்றி முப்பது ரியாலுக்கு இருக்குது. இது தொண்ணூற்றொம்பது ரியாலுக்கு இருக்குது. ம் பா அபாயா கடைக்குள்ளே வந்தாச்சுங்க. ஃபுல்லாமே அபாயா தான். நூற்றி இருபது ரியாலு, நூற்றி இருபத்தஞ்சி ரியாலு. கல் வச்சது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நூற்றி இருபத்தஞ்சி ரியாலு. ஆனால் துணி வந்து சூப்பராக இருக்குது. போட்டோம் வாங்கினோம்னா ஒரு பத்து வருஷத்துக்கு நல்லா கிடக்குன்னு நினைக்கிறேன். அதுக்கு மேலேயே தான் கிடக்குன்னு நினைக்கிறேன். நல்ல துணியாக இருக்குது. இது நூற்றி இருபது ரியாலு. ஆ ஆமாம் கேஸு. இது எல்லாமே அபாயா தாங்க. இது எல்லாமே அபாயா தான் பாருங்கள். இது வந்து இது ஒரு மாடலில் இருக்குதுங்க. இல்லை, இது அபாயா கிடையாது. இது ட்ரெஸ் மாதிரியா இருக்குது. நூற்றி முப்பது ரியால். அங்கே ஹிஜாப் இருக்குது பாருங்கள். எவ்வளோனா பதினஞ்சு ரியாலு.
பதினஞ்சு ரியால், பதினஞ்சு ரியால். இது கொஞ்சம் நல்லா இருக்குது. அங்கிட்டு உள்ள சாலை இருக்குது. சின்ன பசங்களுக்குரிய ஷர்ட்டை பாருங்கள், அதாவது பாய்ஸ், ஓகேவா? ஆனால் முப்பத்தி ஏழு ரியால் ஒரு ஷர்ட்டு மட்டும் முப்பத்தி ஏழு ரியால். ஆனால் கிளாத் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் கிளாத்தாக இருக்குது. சின்ன குழந்தைங்களுக்கு கெவுனை பார்த்தீங்களா, அழகான கெவுனு இருக்குது. விதவிதமாய் வித்தியாசமாய். எவ்வளோனா எழுபத்தி ஒம்பது ரியால் கேஸ், எழுபத்தி ஒம்பது ரியால். இந்த பக்கத்தில் பாருங்க, முப்பத்தொம்பது ரியால். நாங்கள் டிஷர்ட்டு ஜூ ஜூஸ் ஜூஸ் எங்கே நம்ம கிட்டதே காணோம். இந்த இருக்குப்பா பேண்ட்டு, ஐம்பத்தி ஒம்பது ரியால பேண்ட்டு, ஐம்பத்தி ஒம்பது ரியால். அஸ்ஸலாமு அலைக்கும். எப்படி சௌக்கியமா? ஏன்னா மறுசால ஆஃபர் எங்கன்னா நல்லா போதா? நல்லா ஆள்காரர் வருதா?
वो
போல். ஆ
इसमें नहीं हो रहा है एक सिलेक्शन।
நம்ம ஊர்ல இருந்து வரும்போது எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஜஸ்ட்டு உங்களுக்கு இப்போ மர்சால என்ன ஆஃபர் போகுது அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறதுக்காக இருந்து வந்தேன். ஓனர்கிட்ட கேட்டுட்டு இந்த செட்டை அறுபத்தி ரெண்டு ரியால். ஆனால் துணி வேறு லெவலில் இருக்குது. கொஞ்சம் மா டிசைனிங் தான் ஒரு இதாக இருக்குது.
പെർഫ്യൂം അല്ലെങ്കിൽ ട്രാക്ക് പാൻറ്.
சுரேஷ், இப்போ நம்ம வந்து பிளாக் ஆஃப் பேர் என்ன? Black Condo Black of Khan வாய்க்கில் நுழையாத பேராக இருக்குது கைஸ்.
Black Afghan. Black Afghan.
ஆ கீழே வருது அத்தரு, சரிங்களா? அதாவது இது வந்து எப்படின்னாக்கா இந்த அரபிங்கள் இதெல்லாம் வந்து யூஸ் பண்ணுற அத்தரு, வேறு லெவலு ஸ்மெல்லு. அவங்க கொஞ்சம் கீழே கொட்டிட்டாங்க.
മേത്താക്കണോ?
ஆ ட்ரெஸ்ஸில் ட்ரெஸ்ஸில் ஆக்கிடுவோம்.
ഡ്രസ്സിലാക്കണോ?
ஏன் கவலைப்படுறீங்க? இதில் ஒரு அஞ்சு மில்லி பே இருக்குமே, அஞ்சு மில்லி.
ഉം? അഞ്ച്
ஓகே.
ഇതിവിടെ.
ரொம்ப ரொம்ப போட்டோம்னா அப்புறம் தலைவலி வந்துடும். ஓகே, இருபது ரியாலுக்கு பெர்ஃப்யூம் வாங்க வந்ததுல அவங்க வந்து நமக்கு வந்து எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. நிறையா கொடுத்துட்டாங்க பெர்ஃப்யூம். இந்த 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 வாடகத்தை நானும் பார்த்துக்கிட்டே இருந்தேன், கிடைக்குமா கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் கிடைச்சிருச்சு. எவ்வளோன்னா இந்த இந்த பாட்டில் வந்து இருபது ரியால் கைஸ். இந்த பாட்டில் இருபது ரியால். இதை விட சின்ன பாட்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அது அது எவ்வளவு? பன்னெண்டு ரியால். இப்போ எட்டு ரியாலு கொஞ்சம் இது வந்து. மர்சா ஹைப்பர் மார்க்கெட்டுக்கு போயிட்டு அப்படியே பார்த்தா அந்த ஆஃபர் இதெல்லாம் அந்த ஓகே ஆஃபர் நல்ல ஆஃபர் தான் இருக்குது. ஆனால் எனக்கு ஏற்ற இந்த உள்பனியன் அந்த இது அப்புறம் டிஷர்ட்டு இந்த இதெல்லாம் வந்து கரெக்டாக கொஞ்சம் செட் ஆகாமல் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தேன், ஏன்னா எனக்கு வந்து தொண்ணூற்றி அஞ்சு, அங்கே பார்த்தா எண்பது இருக்குது, இல்லைன்னா நூற்றி பத்து இருக்குது, அப்புறம் நூறு இருக்குது. செட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு நேராக ரமேஷ்க்கு வந்தேன். அப்புறம் எம்எஸ்சில் வந்து பார்த்தா எல்லாம் இருந்துச்சு. ரேட்டும் கொஞ்சம் நமக்கு ஏற்ற மாதிரியே இருந்துச்சு. அப்படியே எடுத்துக்கிட்டு வந்தாச்சு. நமக்கு வந்து இது நம்ம அங்கே தான் போய் எடுக்கணும் அப்படின்னு இல்லை, நமக்கு எங்கே நமக்கு வந்து செட் ஆகுதோ அங்கே தான் நம்ம வந்து எடுக்க முடியும். அதான் வந்து நான் வந்து அங்கே போயிட்டு எடுத்தேங்க. சரிங்களா? இப்போது எங்கடா போய்கிட்டு இருக்கிற நடந்து அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ இன்றைக்கி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ரமதான் மாதம் முடிய போகுது. ஸோ கடைசி நாள். சரிங்களா? கடைசி நோன்பு. நோன்பு திறக்கிறதுக்கு இப்போ நான் நடந்து போய்கிட்டு இருக்கிறேன். அங்கே முகமது பாய் அங்கே முகமது பாய் எல்லோரும் வந்து உட்காந்துருக்காங்க. நம்மளால் முடிஞ்சது பேரிச்சம்பழத்தை கீசில் போட்டு எடுத்துகிட்டு போய்கிட்டு இருக்கிறேங்க. சரி, மஜ்லிஸில் போய் பார்ப்போம் என்ன சாப்பாடு என்ன இது கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு நோன்பு திறந்துட்டு வருவோம். ஓகேவா? சுரேஷ் வந்தாச்சுங்க. மஜ்லிஸு சாப்பாடும் வந்துடுச்சு. அப்படியே போயிடுச்சு. தயிரா என்ன இருக்கா? தயிர் குடிக்கலாம். சுரேஷ் வந்தாச்சு. வந்துட்டு அதோட இங்கிட்ட எங்கே இடமே இல்லையே.
بعدين بعدين اكل டைம் இப்போ மாஃபி இப்போ மாஃபி
இப்ப மாஃபி
நோ மாஃபி நோ.
இப்ப மாஃபி மாஃபி.
ஹலோ ஹலோ
ஓகே என்ன
दूसरा आदमी आएगा।
ஜெய்
இன்னைக்கு தான் லாஸ்ட் நாள் பாருங்க.
சோறை வேஸ்ட் ஆக்கிறாதேப்பா.
इधर नहीं देता है, ऐसा घिस के रखता है।
இங்கே உட்காந்துருக்க, அங்கனையா உட்காந்துருக்கலாம்ல.
आदमी क्या खाएगा?
எங்க
சிச்சாட்ட சொல்ல வேண்டியதுதானே. நீங்கள் நசீர் பாய், சதாம் பாய் எல்லாரும் அந்த இடத்துல உட்காரலாம்ல.
உட்கார விட மாட்டேன்னு சொல்லிட்டாங்க.
யாரு?
சண்டை பிடிச்சாங்க. இப்ப சண்டை வந்துச்சு கேளுங்க.
ஆ
அந்த வாரம் பத்தி விடுறாரு வருங்க. ஆ போங்க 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 உங்க இடத்துக்கு.
ம் ம்
ஏய் பதினா அவரே இது ஏத்தி விடுறாரு. எத்தனை பேர் உட்காராங்க?
नहीं नहीं, खाले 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 मम्मी खाले वाले।
அப்போ கரண்டி எடுத்தீங்க போட்டுருங்க நமக்கு. நசீர் பாய், நசீர் பாய், நசீர் பாய், கரண்டி எடுத்து இப்படி போட்டுருங்க. ஆ சதாம் பாய், அலைஸ்லாம் எப்படி இருக்கீங்க?
வாங்க எனக்கு சேர்த்து
बस बस
சுக்ரன் சுக்ரன்
சுக்ரான்.
வந்துருங்க.
சுக்ரான். ஸோ இன்னைக்கு வந்து எங்களுக்கு மஜ்லிஸில் வந்து சாப்பிட வந்த நேரத்தில் ஐம்பது ரியால் ஐம்பது ரியால் கிடச்சிருக்குது. அல்ஹம்துலில்லாஹ். Okay case.
Serial.
ம்
எவ்வளவு தெரியுங்களா?
வேறு வேறு எங்களுக்கு எங்களுக்கு மேடம் வாங்கி தருது. உனக்கு மேடம் வாங்கி எவ்வளோ? நூற்றி ஐம்பது ரூபா.
ஒரு சட்டை நூற்றி எண்பது ரூபாயா?
வந்தாலும் கேக்குது, பொண்ணு வாங்கி கொடுத்த டிஷர்ட் நல்லா இருக்கு அப்படின்னு.
கேட்டீங்களா கேட்டீங்களா? ஆ கேளுங்க.
ஆமா,
இருக்கட்டுமே அவனுக்கு.
சாய குடிச்சிட்டு இருக்கு. பழக்க விட மாட்டேங்குது.
ஒரு செண்டு எடுத்தேன் இந்த வண்டியில, ரெண்டு நாள் தான் எடுத்தேன், வெறும் பாட்டில். அது ஏடா அள்ளிட்டு போன ஊருக்கு.
நம்ம இல்ல இல்ல ஃபுல்லா இங்க உட்காந்து அடிச்சுட்டு தப்பு பண்ணிட்டேன்.
இங்கே அடிக்கவே இல்லையே அவன் ஊர்.
தப்பு பண்ணிட்டு கொடுத்த தப்பு என்னை பொறுத்தவரை.
ஆ யாருக்கு?
செண்டு கொடுத்து
நல்லா இருந்துச்சு செண்டு.
நீங்கள் தான் கொடுத்தீங்களா?
என்னைக்கு இந்த வண்டியில நான் செண்டு எடுத்தானோ அன்னையோட
ம்
அதுலேருந்து வண்டியில் போட மாட்டேங்காங்க, போட மாட்டேங்காங்க.
செண்டு போச்சு வண்டிக்கு. செண்டே வரது கிடையாது. எந்த பொருள் எடுத்தா அப்படிதான் இருக்குது. நான் பார்த்துட்டேன்.
ஒரு ஒரு கண்ணாடி எடுத்து அது வைக்க மாட்டேங்காங்க.
அது சரி.
எந்த பொருள் தொட்டாலும் வச்சுக்கோ, அந்த பொருள் அந்த ரெண்டாவது அந்த இடத்துக்கு பொருள் வரவே மாட்டேங்குது. நான் பார்த்துட்டேன்.
ஆ
கை அப்படிப்பட்ட கை அப்பா,
இப்போ இங்கே கை வைக்கிறது ஒன்றும் போக மாட்டேங்குது பர்ஸில், காலியாக மாட்டேங்குது பர்ஸு.
அது வந்து உழைச்ச காசு.
இன்னைக்கு நாங்கள்
இப்போ நீ எங்க நீ வந்து உன் பர்ஸ் நீ காணாம போனா நான் மனசு வச்சா வச்சுக்க காணாம போயிடும்.
எல்லாரும் உழைக்காம காசு வருது.
நான் வாய் வச்சாலே
சரி உ- உ- உழைக்காம எல்லாருக்கும் வருது. ஏன் செய்து பாய்?
இதெல்லாம் ஃப்ராடு, இதெல்லாம் ஃப்ராட் பண்ணி வாங்குது காசு.
நாங்க ஃப்ராட் பண்ணிலாம் வந்தா எங்களுக்கு வர கையில நிக்காதா?
ஆமா
ஆறு பண்ணி வாங்கினா நாசமாக போட்டோம்.
ஆ உங்களேமா நினைச்சிட்டீங்களோ?
நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க, எப்படியே நிப்பாட்டுங்க.
தள்ளி போடு வண்டி வருது.
என்ன வீட்டுல இறக்கி விட்டுருங்க.